அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக.
ஆமீன்.
எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அழகாக்கிக் கொள்ளவும் பெருமானாருடைய துவாவை ஈருலகத்திலும் அல்லாஹ் நமக்கு நசீவாக்குவானாக.
ஆமீன்.
ஆமீன் ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிசாயிமி ஃபரஹத்தான், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி இருக்கிறது, இரண்டு மகிழ்ச்சி கிடைக்கும். ஃபரஹத்துன் இந்த ஃபித்ரிஹி, ஒன்று தன்னுடைய நோன்பு திறக்கும் நேரத்தில். ஃபரஹத்துன் இந்த லிகாயி ரப்பிஹி, இரண்டாவது தன்னுடைய ரப்பை அவர் சந்திக்கிற நேரத்தில். பல ஹலூஃபு ஃபமி சாயிமி, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை என்பது அத்தியபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்கி, அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி வாடையை விட மிகவும் மனமுள்ளதாக இருக்கும். வசியாமு ஜுன்னத்துன், நோன்பு ஒரு கேடயமாகும். ஒய்தா கான யௌமு சௌமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றுவிட்டால் ஃபலா எர்ஃபுஸ், அவர் தேவையான காரியங்களை பேச வேண்டாம். ஃபலா இஸ்ஹப், அவர் முரட்டுத்தனமாக பேச வேண்டாம். ஃபைன் சாபஹு அஹதுன் அவ் காத்தலஹு, யாராவது ஒருவர் நோம்பாளியிடத்திலே நோம்பாளி திட்டினாலோ அல்லது அவரிடத்தில் சண்டையிட்டாலோ, ஃபல்யகுல் இன்னி இம்ரவுன் சாயிமுன், நோன்பாளி சொல்லிவிடட்டும், நிச்சயமாக நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று. முத்தஃபக்குன் அலைஹி. அன்பிற்குரியவர்களே, நோன்பாளி எவ்வளவு உயரியவர், நோன்பு வைப்பதினால் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைகிறார், அல்லாஹ் எவ்வளவு கூலியை தருகின்றான் என்கிற அற்புதமான ஹதீஸை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லுவதை நாம் கேட்டு வருகின்றோம். அதில் நேற்று நோன்புக்கு நானே கூலி கொடுக்கிறேன், நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையின் விளக்கத்தை பார்த்தோம். அடுத்து நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று துன்யாவில், மற்றொன்று மறுமையில். துன்யாவில் என்ன மகிழ்ச்சி என்றால், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இயற்கையான ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் நோன்பு வைத்தவருக்கு தருகின்றான். நீண்ட நேரம் பட்டினி கிடந்து அல்லாஹ் சொன்னான் என்ற கட்டளையை நிறைவேற்றிவிட்டேன் என்கிற அந்த சந்தோஷம் அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளை பரிபூர்ணமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நான் பெற்றுவிட்டேன், அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை சக்தியை தந்தான் என்கிற அந்த சந்தோஷம் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் இயற்கையாக அவருக்கு கிடைக்கும். அதே போல் கூலி உண்டு, நோன்பாளிக்கு கூலி உண்டு என்கிற மகிழ்ச்சியும் அவருக்கு கிடைக்கும். நோன்பு திறக்கும்போது நாமெல்லாம் அல்லாமல் அக்கசுந்து ஒபிக்க ஆமன்துன்னு வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு அற்புதமான துவாவை பாருங்கள். தஹபல் லமஉ, தாகம் தணிந்து விட்டது. அபுத்தல்லத்தில் உருகு, நரம்புகள் நனைந்து விட்டன. வசபத்தில் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், கூலி இன்ஷா அல்லாஹ் உறுதியாகிவிட்டது என்று நோன்பு திறந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கூறச் சொன்னார்கள். ஒரு அற்புதமான வார்த்தையை பாருங்கள். தாகம் தணிந்து விட்டது, நரம்புகள் நனைந்து விட்டன, கூலி உறுதியாகிவிட்டது. இப்போ உண்மையான அந்த மனோநிலையை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய வார்த்தை. நரம்பெல்லாம் தளர்ந்து நரம்பெல்லாம் நடுங்கி தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரம், தாகத்தினுடைய உச்சகட்டமான நேரம், 14 மணி நேரம் அதற்கு மேற்பட்ட நேரத்தில் அல்லாஹ்விற்காக ஒட்டுமொத்தமான தியாகத்தையும் நோன்பாளி செய்துவிட்டு விரும்பக்கூடிய உணவையும் பானத்தையும் ஒரு மிடர் கூட உள்ளே போகாமல் தன்னை பாதுகாத்து கொண்டு அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக, அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக முழுவதுமாக அவர் தன்னை அர்ப்பணித்து விட்டார். அந்த தாகம், உடல் உறுப்புகளினுடைய தடுமாற்றம், உடல் உறுப்புகளினுடைய நிலையுமோ அந்த நேரத்தில் கடுமையான ஒரு பசியிலும் தாகத்திலும் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றிவிட்டேன் என்கிற இந்த சந்தோஷம் இயற்கையாகவே நோம்பாளிக்கு வரும். அப்போது அவர் இந்த வார்த்தையை சந்தோஷமாக சொல்லிக்கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அதேபோல் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் இஸ்ஸாயிமி இந்த ஃபித்ரிஹி தாவத்தும் முஸ்தஜாபத்தும், நோன்பாளிக்கு நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் முஸ்தஜாபான அல்லாஹ்வால் பதிலெடுக்கப்படக்கூடிய ஒரு துவாவும் அவருக்கு இருக்கிறது. அப்போ அந்த நேரத்திலே நோன்பாளி அமர்ந்து அமைதியாக அல்லாஹ்வை நினைத்து தன்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு கனத்த இதயத்தோடு கவலையோடு தன்னுடைய தேவைகளை முற்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தித்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுக்காக செய்யப்பட்ட, அவனுக்காக பொறுத்து கொள்ளப்பட்ட பசி பட்டினியை அவன் உணர்ந்து இவ்வளவு தியாகத்திற்கு பின்னாலே எனக்காக நோன்பு வைத்து பட்டினி கிடந்து இதோ என்னுடைய அடியார் என்னிடத்திலே கையேந்தி பிரார்த்திக்கிறாரே, நிச்சயமாக இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அங்கீகரிக்கிறான் என்று நோன்பாளிக்கு அந்த நேரத்தில் கிடைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். உண்மையிலேயே அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய நல்ல அமல்களை நாம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வதற்கு அவனுடைய ஹசானாக்களை திறந்து வைத்து, அவனது அருளலைகளை திறந்து வைத்து காத்து கொண்டே இருக்கிறான். அடியானுடைய செயல்பாடுகளை உற்று நோக்கிற இறைவன் அடியார்களுடைய துவாவிற்கு சட்டென்று பதில் தரக்கூடிய வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீன். இதா சாலக்க இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், நபியே என்னுடைய அடியார்கள் உம்மிடத்தில் என்னை குறித்து கேட்டால், என்னை பற்றி நான் எங்கிருக்கிறேன் என்று கேட்டால், நான் என்னுடைய அடியானுக்கு பக்கத்திலே இருக்கிறேன் என்று சொல்லுங்க. இன்னி கரீபு, பக்கத்திலே தான் நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தாவத்த தாயி இதா தானி, என்னை அழைப்பார் யாராவது அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதிலும் கொடுக்கிறேன் என்று நம்பியை நீங்கள் சொல்லுங்கள். ஃபல் எஸ்ஸஜீபூலி, அவர்கள் என்னிடத்திலேயே கேட்கட்டும், நான் பதில் தருவேன். வல் இமினூபி, அவர்கள் என்னை ஈமான் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ஜலஷானு தாலா அடியார்களோடு அவன் இருக்கக்கூடிய அந்த நிலையை குறித்து சொல்லுகின்றான். எல்லா காலத்திலும் நேரத்திலும் அடியார்கள் தன்னையே அழைப்பதை விரும்புகின்றான். தன்னையே அழைக்க வேண்டும். ஒரு முள் குத்தினாலும் கூட தன்னிடத்திலே உதவி தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அவனுடைய அருள் வாசலை திறந்து வைத்து காலமெல்லாம் அடியார்களுக்காகவே காத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த உம்மத்தே முஹம்மதியா என்கிற அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இந்த உம்மத்தினர்கள் மீது அளவில்லாத அன்பு கொண்டு இந்த உம்மத்தினர்களுடைய தேவை நிறைவேற்ற காத்திருக்கக்கூடிய ரபுல் ஆலமீன் நோன்பு அவனுக்காக மேற்கொள்ளப்பட்டு நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி தருவேன் என்று சொல்லக்கூடிய இறைவன் நோன்பாளி நோன்பு இருந்துவிட்டு கேட்கிற துவாவை நிச்சயமாக கபூல் செய்யுவான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான செய்தி. அந்த நேரத்தில் உறுதியோடு நாம் துவா கேட்பதை கடைபிடிக்க வேண்டும். துனியாவில் இந்த அந்தஸ்து. அடுத்து நாளை மறுமையிலே நபிகளார் ரெண்டாவது சொன்னார்களே, ஃபரஹத்துன் இந்த லிகாயி ரப்பிஹி, தன் ரப்பை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில். இதிலிருந்து என்ன விளங்குது? ரப்பை சந்திக்கிற நேரத்தில் நோன்பாளி சந்தோஷப்படுவார்னு சொன்னால் என்ன புரியுது? நோன்பாளி அல்லாஹ்வை சந்திப்பார் என்று புரிகிறது. அதே போல் நோன்பாளி சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார் என்றும் கூறுகிறது. ஏனென்றால் ரப்பை சந்திப்பார் என்றால் ரப்பு எங்கே இருக்கிறான்? சொர்க்கத்திலே தானே இருக்கிறான். மறுமை நாளையிலே சொர்க்கத்திலே தானே நல்லடியார்களுக்கு தருவேன் என்று வாக்கு தந்திருக்கிறான். அப்படியானால் சொர்க்கத்தில் நுழைவதும் அந்த சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு பெரிய பாக்கியமான ரப்பை சந்திக்கக்கூடிய அந்த அருள் பாக்கியமும் நோன்பாளிக்கு கிடைக்கிறது என்று இந்த ஹதீஸிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? அப்போ அல்லாஹ்வை சந்திக்கிறான். அல்லாஹ்வை சந்திச்சுட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்? கூலி கொடுப்பான். அல்லாஹ் சந்திச்சுட்டு கூலியை தருவான். எனக்காக நீ செய்த தியாகத்தை அடியானே, நான் அதையெல்லாம் நினைத்து குறித்து வைத்திருக்கிறேன் மலக்குமார்களின் உதவியுடன். இதோ உன்னுடைய நல்ல அமல்களெல்லாம் இருக்கிறது, நீ இன்னென்ன நற்கர்மங்களெல்லாம் நீ செய்தாயே, நீ எனக்காக செய்தாயே, எனக்காக நோன்பு நோற்றாயே, இதோ உனக்கான கூலி பெற்றுக்கொள் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கூலியை நோன்பாளிக்கு பன்மடங்காக தருவான். குறிப்பாக நாம் மேலே சொன்ன ஹதீஸில் ரய்யான் என்கிற இந்த வாயில் வழியாக நோன்பாளி சொர்க்கத்தை நுழைக்கக்கூடிய பெரும் பேற்றை பெறுவார் என்பது நோன்பாளிக்கு கிடைக்கிற அடுத்த சந்தோஷம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்விரண்டு சந்தோஷங்களையும் மானசீகமான சந்தோஷங்கள் இது நினச்சி பாருங்க. மானசீகமான சந்தோஷம், எல்லா சந்தோஷமும் இருக்குது, எல்லா சந்தோஷமும் இருக்குது. சில சந்தோஷங்கள் இயற்கையாகவே வரும், இயற்கையாகவே வரும். குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு நீண்ட ஆண்டுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கு. அப்படி நீண்ட ஆண்டுக்கு பிறகு மனைவி குழந்தை சுமந்து அது ஒரு சந்தோஷம். அந்த குழந்தை பெற்றெடுக்கிற நேரத்தில் பார்த்தா ஆபத்துக்கு போயிட்டு உச்சகட்ட எமர்ஜென்சி கடந்து அதுக்கப்புறம் குழந்தை பிறந்து தாயும் சேயும் நல்லா இருக்கிறாங்க. குழந்தை பிறக்க நேரத்தில் கூட பெரிய கஷ்டம், துன்பம், பிழைக்குமா பிழைக்காதான்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி குழந்தை பிறந்து தாயும் பிள்ளையும் நன்றாக இருக்கிறார் என்றால் ஒரு கணவருக்கு, ஒரு தந்தைக்கு அந்த வரும்ல சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்ன சந்தோஷம்? அது மானசீகமான ஒரு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட அந்த மகிழ்ச்சியை அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக தருகின்றான். அந்த உயர்ந்த அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் வருடம் முழுவதும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன்.